நண்பர்களினால் பாதிப்பு என்பது உறுதி. அழகான வாழ்க்கையும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் பெற்றவர்கள். அதே மாதிரி அதே தந்தையால சில பல தீமைகளும் உண்டு. இந்த சின்ன வயசுல அப்பா தவறிட்டாரு அப்படின்னா பரணி நட்சத்திரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. கிரியேட்டிவ் ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி பரணி நட்சத்திரத்துக்காரங்களை ஈர்க்கும். அந்த நடந்து முடிஞ்ச திருமணத்துல பல சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இங்க இருக்கிறது வந்து ஃபாரின் கண்ட்ரில போனா அங்க பெருமளவுல சொத்துக்களை சேர்க்கவும் பதவிகளில் அமரவும் அமைப்பையும் பெறுகிறார்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் என்றால் அது மிகையல்ல. ஒரு வேலையை டாஸ்கை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய்வு பெற மாட்டாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மனப்பான்மை பரணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல போலீஸ் வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாக உண்டு. எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப பலவீனமாகவும் தோத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய சன்மானங்களையும் சொத்துக்களையும் சேர்க்கக்கூடிய பாக்கியங்கள். பொதுவாக நிறைய பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வருவது என்பது இயல்பு. எப்பேற்பட்ட நண்பர்களாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டி அவங்கள வரவிடக்கூடாது. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மா வழி உறவை பக்கத்துல வச்சுக்கணும். எப்பேற்பட்ட சவால்களையும் ஜெயித்து கடைசியில உங்களுக்கு தான் வெற்றி என்பது கிடைக்கும். ஆக பரணி நட்சத்திரத்துக்கு அன்பர்களுக்கு பிறப்புடைய ரகசியம் என்னன்னா, ஒரு நிலையற்ற மனம் என்பது இருக்கும். நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். நிலையற்ற மனம் எவ்வளவு ஒரு இடத்துல இருந்து மூவ் ஆகிற மாதிரி மனமும் அதே மாதிரி நிலையற்ற தன்மையும் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு யாரை மேலேயாவது அன்பு வச்சா, யார் மேலேயாவது பாசம் காதல் வச்சா அவங்களுக்கு அடிமையாகவே மாறக்கூடிய தன்மை இருக்கும். அவர்களுக்காக எதையும் இழக்க தயாராகக்கூடிய ஒரு மனப்பாங்கு என்பது இருக்கும். இன்னொரு துரதிருஷ்டவதமான பிறப்பின் ரகசியம் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல போலீஸ் வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாக உண்டு. அதே மாதிரி இந்த அன்பு ஒருத்தர் மேல அதிகமா வைக்கிறது காரணமாகவும், ஒருத்தர் மேல பாசம் அதிகமா வைக்கிறது காரணமாகவும் மன அவஸ்தை, சித்திரவதை, மனசுக்குள்ள புழுங்கக்கூடியது, இந்த விஷயங்களும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நடப்பது என்பது உண்மை. அதே மாதிரி வெளியில நிறைய தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் உங்களை வந்து ஆட்கொள்ளும், உங்களை வந்து அப்படியே ஆட்டி படைக்கும். அந்த பயமானது காரண காரியம் இல்லாம உங்களை உங்களோட மனசை வந்து அப்படியே கசக்கி புழியும் அந்த பயம். பொதுவாக நிறைய பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வருவது என்பது இயல்பு. ஆக இதெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களுடைய தன்மை, ரகசியம், இயல்பு, இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க what to two, என்ன செய்யலாம், மூணு நாலு புல்லட் பாயிண்ட்ல சொல்றேன். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, எப்பேற்பட்ட நண்பர்களாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டி அவங்கள வரவிடக்கூடாது. நீங்களும் அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் போகக்கூடாது. ஒரு வரம்புக்குள்ள உங்களுடைய நட்பு என்பது இருக்க வேண்டும். இது பாயிண்ட் நம்பர் ஒன். எப்பேற்பட்ட அழகியாக இருந்தாலும் அழகனாக இருந்தாலும் நீங்கள் வைக்கக்கூடிய அன்பு என்பது அளவோடு இருக்க வேண்டும். அதிக அளவுக்கு அதிகமாக நீங்க அவங்க மேல அன்பு வைக்கும் போது அது பேக் ஃபயர் ஆகி உங்களையே பின்னாடி தாக்கி அரிச்சு சாப்பிட்டுடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது ரெண்டு. மூன்றாவது, பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எவ்வளவுதான் உங்களோட பெற்றோர்கள் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு டாமினேஷன் இல்ல வந்து அப்பா மூலியமாக ஒரு அடக்குமுறை இருந்தாலும் உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களுக்கு எது மனசுக்கு சரின்னு படுதோ அதை நீங்க தைரியமாக செய்ய வேண்டும். நான்காவது, கண்டிப்பாக தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். இது மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பரணி நட்சத்திர நண்பர்களும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட பிரச்சனைகள் இருக்கு, ஒரு தீர்க்க முடியாத ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வுகளை துல்லியமாக கூற காத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நாலாவது புல்லட் பாயிண்ட், பரணி நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்னா யாருக்கும் பணம் விஷயத்துல கண்ணா பின்னான்னு செலவழிக்கிறது, தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, இதையெல்லாம் உடனடியாக நிறுத்த வேண்டும். பினான்சியல் டிசிப்ளினை கொண்டு வர வேண்டும். ரொம்ப முக்கியம் இந்த நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மா வழி உறவை பக்கத்துல வச்சுக்கணும். அங்க ஏதாவது விரோதம் இருந்தா கூட அந்த விரோதத்தை பாராட்டக்கூடாது. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மனைவி கிட்ட அளவுக்கு அதிகமான அன்பு என்பதை கம்மி பண்ணணும். அன்பு இருக்கணும், அளவுக்கு அதிகமா அளவோட இருக்கணும். கணவன் கிட்ட அளவோட எதிர்பார்ப்பை கம்மி செய்ய வேண்டும் அன்புங்கிறதுக்கு பதிலா. இந்த ஐந்தாவது முக்கியமான பாயிண்ட், உங்களுடைய உடல் ஆரோக்கியம். செவர் இருந்தா தான் சித்திரம். இந்த பிஎம்டபிள்யூ காரு, பங்களா, பதவி, ஃபாரின் கண்ட்ரி வாழ்க்கை, நல்ல மனைவி, கணவன், அழகு எல்லாமே உடம்பு இருந்தா தான். உடம்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்போ அடுத்து வரக்கூடிய கிரக நிலை, இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலையில பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் முதல் ஒரு வருஷம் வரை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இந்த பாதங்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸை விரிவாக பார்ப்போம்.
பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக வலுவான will power அதிகமா இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மனப்பான்மை பரணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கும். அதே மாதிரி எதிரிகளை பந்தாடுவாங்க. பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தனா நிறைய எதிர்ப்பும் இருக்கும். எதிரிகளை எப்பேற்பட்ட சவால்களையும் ஜெயித்து கடைசியில உங்களுக்கு தான் வெற்றி என்பது கிடைக்கும். பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சோம்பேறித்தனமான குணாதிசயம் என்பது இருக்கும், ஒரு பலவீனம் இருக்கும். ஆனா பலம் என்னன்னா, பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல கவனமா கேளுங்க நேயர்களே, புத்திசாலியாக இருப்பார்கள். மிகுந்த கூர்மையான புத்திசாலியாக இருப்பீர்கள். அதே மாதிரி இவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தாலும், ஜீனியஸா இருந்தாலும், உங்களோட ஆப்போசிட் ஜெண்டர் அவங்கள்ட்ட ரொம்ப தோத்து போவீங்க. அன்பு, பாசம், டிப்ரெஷன் காரணமாக பலவீனமா எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப பலவீனமாகவும் தோத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுக்கு அடிமை மாதிரி மாறக்கூடிய தன்மை இருக்கும். பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சூப்பர் பாதம். இது மிகப்பெரிய பெருமையை அடையக்கூடிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்கள். அதே மாதிரி மிகப்பெரிய சன்மானங்களையும் சொத்துக்களையும் சேர்க்கக்கூடிய பாக்கியங்கள் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னா மிகையல்ல. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஞானம் இருக்கும். இறைவன் பற்றிய சிந்தனைகள், ஆன்மீகம் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இப்ப பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத தைரியம், தேவையில்லாத சில அன்னெசரி அன்வான்டான மூர்க்கத்தனமான தைரியம், அதே மாதிரி மிகவும் மோசமான பிடிவாத குணம், இது ரெண்டும் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இதனால என்ன ஆகும்னா வாழ்க்கையில மிகப்பெரிய சவால்களை மற்றவங்களாம் உருவாக்க வேண்டியதுல நீங்களே உங்களுக்கு உருவாக்கிப்பீங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய இது என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலையில நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் பரணி நட்சத்திரக்காரங்க? தற்சமயம் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்துக்கு இரண்டாம் பாதத்துல குரு பகவான் ரோகிணியிலிருந்து மிருகசீரிடத்துக்கு போய் வக்ரகதி அடைய போறார். உங்களோட ஆறாம் வீட்டில் கேது, பதினோராம் வீட்டில் சனி பகவானும், பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவும் இருக்காங்க. குரு, சனி, ராகு, கேது இந்த நாலு கிரகங்கள் மட்டும் எடுத்து நம்ம பேசுவோம். இப்ப ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடையும் பொழுது சற்று தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத பண பிரச்சனைகள், சிக்கல்கள் வரலாம். அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாலு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் சுப செலவுகளை கொடுக்கும். தேவையில்லாத மொபைல் வாங்குவது, சுப கன்சியூமர் டியூரபிள்ஸ் வாங்குவது, ஜுவல்லரி வாங்குவது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்கணும்.
அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் தேவையில்லாத வியாதிகள் வெளியே வரலாம். உடம்புல இருக்கு ரொம்ப வருஷமா, அந்த வியாதிகளை கண்டறியக்கூடிய யோகம் என்பது ஆறாம் இடத்து கேது வந்து கொடுப்பார். அது சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனு சனி பகவான் எஸ்பெஷலி பரணி நட்சத்திரத்தில் நீங்க இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கீங்க, அரசியல் இருக்கீங்க, ஹோட்டல் நடத்துறீங்க, நிறைய வந்து ஹோல்சேல் டீலர்ஷிப்பு, மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளை நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் யோககரமான காலத்துல தான் நீங்க இருக்கீங்க. மிகப்பெரிய அளவில் வியாபாரத்தை விருத்தி செய்யலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, வேலை, கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபார தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக ரொம்ப நல்லா இருக்கு பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்த ஒரு ஆறு மாதம் முதல் ஒரு ஆண்டு வரை ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ரெமெடிஸ்லாம் என்னன்னு பார்ப்போம். முதல் ரெமெடி பரணி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம், இதை கண்டிப்பா சொல்லணும். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோட கோவிலுக்கு வியாழக்கிழமை ராத்திரி சென்று தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற ஆடைகளை அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தானமாக தர்மமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் உங்க வீட்டுல சத்யநாராயண பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நான்காவது முக்கியமான ரெமெடி, வெள்ளியில் விநாயக பெருமானை வாங்கி வீட்டிலே வைத்து வழிபடுவது உங்கள் அவரவர் வசதிக்கேற்ப, சின்னதுலேருந்து பெருசு ஒரு காயின் கூட வாங்கலாம், அவரவர் வசதிக்கேற்ப செய்வது மிகப்பெரிய பலனை தரும், மிகப்பெரிய மாற்றுதல்களை வாழ்வில் தரும் என்று கூறி என் உயிரினும் மேலான மேஷராசியில் பிறந்த பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாயிண்ட் நம்பர் ஒன், அப்பாவை விட பெரிய லெவல்ல வருவாங்க, சாதிப்பாங்க. இன்னாருடைய பையன் அப்படிங்கிறது போய் அப்பா உயிரோடு இருக்கும் போதே யோ இவரோட அப்பா தான் அவருங்கிற மாதிரி மாத்தி அமைப்பாங்க. அந்த சாத்தியம், அந்த சாதனை படைக்கக்கூடிய யோகம் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு.